இந்த ஒன்றை மட்டும் வறுத்து வீட்டில் சாப்பிட்டால் இவ்வளவு நன்மை கிடைக்குமா? இது தெரியாம இத்தனை நாள் இருந்திருக்கோமே. பல நூற்றாண்டுகளாக சமையலிலும் சமையல் அறையிலும் பூண்டை பயன்படுத்தி வருகிறோம். மசாலா மனம் மிக்க பூண்டில் எண்ணில் அடங்காத மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றன. அஞ்சரை பெட்டியில் அடங்கியிருக்கும் தனித்துவமான பூண்டில் அலிசின், அலைஸ், புரோவைஸ், டைசல்பேட், சிஸ்டீன், சல்பாக்சைடு போன்ற உள்ளடங்கியிருக்கிறது. பூண்டு சாப்பிடும்போது உடலில் இருக்கும் ஹோமோசிட்டிசின் என்னும் அமிலத்தை குறைக்கச் செய்யும். இதனால் இதய பாதிப்பு அண்டாமல் இருக்கும். இதில் ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் தன்மை கொண்டது என்பதால் இன்சுலின் சுரப்பை ஊக்குவிக்கவும் செய்யும். பூண்டில் பைட்டோகெமிக்கல், விட்டமின் சி, B6 சத்தும் குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் கலோரிகளை உள்ளடக்கியது. நம் முன்னோர்கள் பூண்டை சமையலுக்கும் மருத்துவத்திற்கும் பயன்படுத்தி வந்தனர். பூண்டு மிகவும் மருத்துவ குணம் கொண்ட பொருளாகும். அதை சாப்பிடுவதால் உடலில் உள்ள பல பிரச்சனைகள் சரியாகும். அதிலும் வறுத்த பூண்டை சாப்பிடும்போது நம் உடலில் 24 மணி நேரத்தில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். உடலில் வெள்ளை அணுக்களின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது என்பதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் இயல்பாகவே அதிகரிக்கிறது. உடல் செரிமானம், வாயு நீக்கி என்று சகல விஷயங்களில் துணை போகும் பூண்டை தவிர்க்காமல் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இன்றைய மருத்துவர்கள் சொன்னாலும் அன்றே இதை செயல்படுத்தி வந்தவர்கள் நம் முன்னோர்கள். ஆய்வுகளும் பூண்டு இதய நோய், புற்றுநோய்களுக்கு எதிராக போராடும் செயல்திறனை கொண்டிருக்கிறது என்று கூறுகிறது. பூண்டை பச்சையாக சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், இதய நோய், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் குணமாகும். பூண்டு உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்தும். வறுத்த பூண்டை சாப்பிட்ட 1 மணி நேரத்தில் செரிமானமாகி உடலுக்கு நல்ல உணவாக மாறும். 2 முதல் 4 மணி நேரத்தில் பூண்டு உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராடும். 4 முதல் 6 மணி நேரத்தில் உடலில் உள்ள மெட்டபாலிசம் தூண்டப்பட்டு உடலில் உள்ள அதிகப்படியான நீர்மம் வெளியேற்றப்படும். மேலும் தேங்கி இருக்கும் கொழுப்புகள் கரைய ஆரம்பிக்கும். 6 முதல் 7 மணி நேரத்தில் பூண்டில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் இரத்த நாளங்களில் நுழைந்து இரத்தத்தில் இருக்கும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட ஆரம்பிக்கும். 7 முதல் 10 மணி நேரத்தில் பூண்டில் உள்ள சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்படுவதோடு மட்டுமல்லாமல் உடலுக்கு நல்ல பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தும். 10 முதல் 24 மணி நேரத்தில் முதல் 1 மணி நேரத்திலேயே பூண்டு உடலை சுத்தம் செய்யும் பணியை ஆரம்பித்துவிடும். கொலஸ்ட்ரால் அளவுகள் சீராக்கப்படும். தமனிகள் சுத்தம் செய்யப்படும். இதய நோயில் இருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். இரத்த அழுத்தத்தை சீராக்கும். மேலும் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். நம் உடலில் உள்ள எலும்புகளின் வலிமையை அதிகரிக்கும். எனவே இனி வறுத்த பூண்டை தினமும் எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள்.
வளரும் பிள்ளைகளுக்கு பூண்டில் சற்று கூடுதலாக வெண்ணெய் சேர்த்து கொடுங்கள். ஆரோக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி அபரிமிதமாக இருக்கும். அதே நேரம் அளவுக்கு அதிகமாக பலன் தருகிறதே என்று 6க்கு மேல் சாப்பிடவும் வேண்டாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது மருத்துவ குணங்கள் நிறைந்த பூண்டுக்கும் பொருந்தும்.